Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து விஜய் சொன்னதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ விஜய் கிட்ட வந்து அந்த வக்கீல் கேட்குறாங்க, சார் மேடம் ரொம்பவே கண் கலங்கி போகிறாங்க, அவங்க கிட்ட எதுக்காக சார் நீங்கள் இப்படி எல்லாம் சொன்னீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அது எங்களுக்குள்ளே இருக்கிற விஷயம், வேண்டாம், இதை வந்து நீங்கள் இன்டர்ஃபியர் பண்ணாதீங்கன்னு சொல்கிறாங்க. சார் எனக்கு வந்து இதில் இன்டர்ஃபியர் பண்ணணுன்றது ஆசை கிடையாது, நான் என்ன சொல்ல வரேன்னா நீங்கள் யாருமே எதுவுமே சொல்லாதீங்க சார், என் ஒய்ஃபை நான் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அவகிட்ட நான் எப்படி நடந்துக்கணுன்றத நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அங்கேருந்து அவர் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ காவேரி வந்து விஜய் என்கிட்ட இப்படி நடந்துக்கிட்டாரு, இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் காவேரி போகிறாங்க. அப்போ நம்ம சாரதா வந்து விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. விஜய் வந்து ஃபோன் அட்டன் பண்ணி சொல்லுங்க அத்தைன்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பாச்சு காவேரிக்கு, காவேரி ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்கிறாங்க. என்னது ஃபோன் பண்ண எடுக்கலையா? ஆமாப்பான்னு சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து என்னது காவேரி ஃபோன் எடுக்கலையான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக அங்கே இருந்தால் கிளம்பி போகிறாங்க. விஜய் போயிட்டு காவேரியை சமாதானம் பண்ணுவாங்களாம், அதை காவேரி எப்படி எடுத்துக்க போகிறாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.